ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினொன்று. கொஷின் பாருங்கள். தினந்தோறும் மலர் ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டரை பேருந்திலும் ரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தைந்து மீட்டரை நடந்தும் பள்ளியை அடைகிறாள். வீட்டிலிருந்து பள்ளியை தொலைவினை கிலோமீட்டரில் கண்டறிகன்னு கேட்டுக்கிறாங்க. கிலோமீட்டருக்கு நம்ம மாற்றணும், ரெண்டுமே கூட்டணும். அப்போ பாருங்கள், இது கிலோமீட்டரில் குத்துக்கிறாங்க, ஆனால் இது மீட்டரில் தான் குத்துக்கிறாங்க. அப்போ நம்ம இது கிலோமீட்டரில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. பேருந்தில் கடந்த தொலைவு தொலைவு பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர். அதே நடந்து வந்து நடந்து கடந்த தொலைவு பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து மீட்டர். அப்போது கிலோமீட்டரில் ஆன்சர் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இது கிலோமீட்டராக மாற்றிட்டு கூட்டணும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர்னா ஆயிரம் மீட்டருக்கு சமம். அப்போ கிலோமீட்டராக மாற்றணுன்னா ஆயிரத்தால் இது வகுக்கணும். அப்போது ஒன்று பை ஆயிரம் கிலோமீட்டர் is equal to ஒரு மீட்டருக்கு சமம். அப்போது இந்த ஃபார்முலா வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், ஆயிரத்தால் வகுத்திங்கன்னா கிலோமீட்டராக மாறிடுமா? அப்போ இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பை ஆயிரம் இது கிலோமீட்டராக மாறிடும். அப்போது மூணு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால மூணு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரணும். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, மூணுனா அப்போ இந்த இடத்துல வரும் புள்ளி. அப்போ பூஜ்ஜியம் புள்ளின்னு வரும். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர். அப்போது மொத்த தொலைவு மொத்த தொலைவு is equal to இது ரெண்டுமே கூட்டணும். ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் கூட்டல் பூஜ்ஜியம் ரெண்டு ஒன்பது அஞ்சு. அப்போ இது பாருங்க, எப்படி கூட்டணும்னா ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஒன்பது அஞ்சு. இது பூஜ்ஜியத்துக்கு இந்த சைடு இருக்கிறது இந்த சைடு நம்பர் போடணும், பூஜ்ஜியத்துக்கு அந்த சைடு இருக்கிறது அந்த சைடே போடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், கூட்டினீங்கன்னா அஞ்சு, ரெண்டும் ஒன்பது கூட்டினீங்கன்னா பதினொன்று, மீதி ஒன்று. இது கூட்டினீங்கன்னா ஒன்று எட்டு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஒன்பதோட ரெண்டு கூட்டினீங்கன்னா மறுபடியும் பதினொன்று, இந்த புள்ளி அப்படியே வரும். இது ஒன்றுனா இங்கே ரெண்டுன்னு வந்துடும். அப்போது ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று அஞ்சு கிலோமீட்டர்.
அப்போது வீட்டிலிருந்து பள்ளிக்கு தொலைவு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று அஞ்சு கிலோமீட்டர். அப்போது தேர்ஃபோர் எனவே வீட்டிலிருந்து இருந்து பள்ளியானது ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.